வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த வெயில் காலத்துக்கு சாப்பிடக்கூடிய ஒரு ஜெல்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு இந்த அகரகர் ஒன்றை வாங்கி, அது வந்து 100 கிராம் 50 ரூபா தான் இருக்கும். அதை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் ஊற போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணி அடுப்பில் நல்லா சூடு பண்ணுங்கள். அந்த தண்ணி வந்து நல்லா பபுள்ஸாக, நம்ம சோறு போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக பபுள்ஸ் வரும்ல, அந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம ஊற வச்சுருக்கிற அகர் அகரை இதில் தூக்கி போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து எப்படின்னா, நம்ம கடையில் வாங்குறோம்ல ஃப்ளபர்ஸ் ஜெல்லி, அது மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த நம்ம ஊற வச்ச ஜெல்லியை, ஜெல்லி இல்லை அகரகர், அதை நம்ம இந்த தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் திக்காயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இனிப்பு டேஸ்ட் எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம இதில் வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம். சுகர் பவுடரும் சேர்த்துக்கலாம், சுகரும் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்து பார்த்தேன், நல்லாவே வரல. அதனால் நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. நான் போட்டிருக்கிறது வந்து இப்போ ஒரு 4 சின்ன டம்ளர் அளவுக்கு போட்டிருக்கேன். அதனால் இதுக்கு 1.5 டம்ளர் சீனி போட்டிருக்கேன் நான். அந்த சீனியும் நல்லா கரையட்டும். இதுக்கு வந்து ஒரு பதம் அப்படி எதுவுமே கிடையாது. இந்த சீனியும் கரையணும், அந்த நம்ம போட்டிருக்கிற அகர் அகரும் நல்லா கரையணும். அப்படி கரைஞ்சாலே ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதுல பாதி நம்ம 2 கலர் சேர்க்க போகிறோம். அதனால ஒரு இதில் ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குது பாருங்கள், அதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். இன்னொரு இதில் நம்ம பால் சேர்க்க போகிறோம். டபுள் கலரில் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி ஜெல்லி. அதை கலந்துட்டு அதை நம்ம எந்த பாத்திரத்தில் ஜெல்லி வைக்க போகிறோமோ அதில் இப்போ நான் குட்டி டம்ளர் எடுத்திருக்கேன், ஒரு 4 டம்ளர். அதில் பாதி அளவுக்கு ஊற்றி அதை நம்ம ஃப்ரிட்ஜில் நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, சில்லர்லேயும் வைக்கக்கூடாது. நார்மலாக நம்ம பொருள் வைப்போம்ல, அதில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். அது கொஞ்சம் செட் ஆயிரும். இது 10 நிமிஷம் செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு மேலே நான் சொன்ன இன்னொரு கலர் சொன்னால அது வந்து நம்ம பால் சேர்த்து செய்ய போகிறோம். அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற அகரகரில் ஏற்கனவே தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி ஆற வச்ச பால் ஆடை விழுந்திருக்குமோ, அதனால நான் அரிப்புலேருந்து வடிகட்டிக்கிறேன். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. ஆற வச்ச பாலை இதில் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துட்டு அடுத்து நம்ம அந்த 10 நிமிஷம் வச்சுருந்தோமா, அதை எடுத்து அதில் இப்போ நம்ம காய்ச்சின அந்த பால் அகரகர் இருக்க அதை ஊற்றணும். அதை ஊற்றி அதை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதுவும் அதான் சில்லர்லையோ ஃப்ரீசர்லேயோ வைக்கக்கூடாது, நம்ம நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் வைக்கணும். அதை ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கா? சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜெல்லி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Iniya mary Veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.